இது நம்ம ARC FLASH reviews. வாங்க நம்ம சேனலுக்குள்ள போகலாம். இப்போ நம்ம சேனலில் என்ன விறுவிறுப்பாக போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அடுத்ததான் நம்ம இலக்கியா சீரியலில் என்ன விறுவிறுன்னு போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா நம்ம கார்த்திக்கும் பிரியாவுக்கும் கல்யாணமா? ஆமாங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் தான். இந்த ஷாக்கிங்கான நியூஸ் வந்து அஞ்சலிக்கு லேட்டாக தாங்க தெரிஞ்சிருக்கு. என்னென்னா, மண்டபத்தில் எல்லாரும் நின்றுட்டுருக்காங்க. அவங்க கல்யாணம் ஆகும்போது தான் நம்ம அஞ்சலிக்கு அந்த விஷயமே தெரிஞ்சிருக்கு போல். என்ன ஆச்சு ஏதாச்சு, என்ன விட்டுட்டு இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா? அந்த கார்த்திகை நான் சும்மாவே விட மாட்டேன்னு நம்ம அஞ்சலி கன்னு எட்டுன்னு போகிறாங்க. என்னன்னா போய் மண்டபத்தில் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ என் கல்யாணம் என்ன பண்ணி என்னை ஏமாத்திட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு, இவங்களெல்லாம் நம்பாதீங்க, போலீஸில் பிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி வந்து போய் நிற்கிறாங்க கன்னோட. உடனே நம்ம பிரியா வந்துன்னு, யார் கார்த்திக் இவங்க, திடீர்னு எங்கேருந்து வந்தாங்க, இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நம்ம கார்த்திக் வந்துன்னு, இவ இல்லை, இவ சொல்கிறதெல்லாம் உண்மை இல்லை, இவ என்னை ஏமாத்திட்டா, அதனால நான் ஹாஸ்பிட்டல்லே இவளுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டேன், அதுதான் உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இல்லை, அதெல்லாம் ஒத்துக்கவே முடியாது, இவங்க என் புருஷன்தான், அவர் கட்டின தாலி இங்கே இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி வந்து நல்லா கிண்ணு கிண்ணுன்னு பேசுகிறாங்க. இதெல்லாம் பக்கமே நின்றுட்டு இருந்த நம்ம ஜானு நம்ம பைரவி எல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நின்றுட்டு இருக்காங்க. உடனே நம்ம அதிரடியாக நம்ம ஹீரோ ஹீரோயின் யார் தெரியுமா, நம்ம கௌதம் இலக்கியா தாங்க. அவங்க ரெண்டு பேரும் களத்தில் இறங்குறாங்க. என்னடி ரொம்ப ஓவராக பேசுகிற, உனக்கும் கார்த்திக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுது, அவங்க வாழ்க்கையில நீ விளையாட ஆரம்பிக்காத, உனக்கும் கார்த்திக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு, இந்த பாரு டைவர்ஸ் நோட்டீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டுறாங்க. உடனே நம்ம அஞ்சலி இருந்துன்னு, இதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன், இவங்க ஏதோ ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேசுகிறாங்க. உடனே போடி வெளியே அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக் துரத்த, உடனே நீ ஏன் என் வாழ்க்கையில் இப்படி விளையாடுற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் பயங்கரமாக பேசுகிறாங்க. உடனே நம்ம பிரியா என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு இன்னுமே புரியாமல் முழிக்கிறாங்க. என்னடா பேசுறது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரியலங்க பாவம். நம்ம பிரியான்னு தெரியாமல் வந்து நம்ம இந்த ஃபேமிலியில் மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு பயங்கரமாக யோசிக்கிற ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நம்ம அஞ்சலி வந்து கன்னை எடுத்து நேராக நெத்தியில் கார்த்திக் நெத்தியில் வைக்கிறாங்க. என்னை ஏமாற்றிட்டு இன்னொருத்தி நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம நம்ம வந்து பிரியா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவரை கொன்றாத, இவர் ரொம்ப அப்பாவி பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம அஞ்சலி வந்து, இவனா பாவம், என்னை நம்ப வச்சு கழுத்து அறுத்து என்னை ஏமாற்றி என்னை வீட்டை விட்டு துரத்திட்டான், அடுத்தது உனக்கும் அதே மாதிரி தான் பண்ணுவான், இப்போவே உஷாராக நீ தப்பிச்சு ஓடிரு, இல்லைன்னா இவன் கூட நீ செத்து போயிடுவ, நான் சுட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. உடனே நம்ம அஞ்சலி மிரட்டினதை பார்த்து நம்ம பிரியா, நானெல்லாம் உங்கள் மிரட்டலுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன், நீ கார்த்திக் உன்னை ஏமாத்தி இருந்தாக்கா அவர் என்கிட்ட சொல்லியிருப்பாரு, நீ அப்படி நீ உன் மேலே தான் தப்பு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பிரியா. உடனே நம்ம அஞ்சலி, என் மேலே என்ன தப்பு இருக்குன்னு நீ சொல்கிற, உனக்கு எவ்வளோ தைரியம் அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கியை நெத்தி மேலே வச்சு சுட போகிறாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியலைங்க. அடுத்ததா என்ன நடக்குதுன்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போமா? ஓகேங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye, tata.